KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கும் கவிஞர் வாலி அவர்களுடைய நூலிலிருந்து தான் அவர் எழுதிய செய்திகளை சொல்லப் போகிறேன். திருச்சி சவுந்தரராஜன் என்பவரை நாம் நிறைய அறிவோம். ஏனென்று சொன்னால் அவர் எம்ஜிஆருடைய திரைப்படங்களிலே பெரும்பாலான படங்களிலே நடித்தவர். எம்.ஜி.ஆர் மன்றத்தினுடைய செயலாளராக இருந்தவர். அமைச்சராகவும் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் ஆனவர். ஆக அவர் ஏற்கனவே வாலியினுடைய நாடகங்களிலே ஆரம்ப காலங்களிலே வாலி நிறைய நாடகங்களை ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற பொழுது எழுதி கொண்டிருந்தார். அந்த நாடகங்களிலே பலரையும் நடிக்க வைத்தார். அப்படி அவருக்காக ஒரு நாடகத்தை எழுதி அந்த நாடகம் சென்னையிலே அரங்கேறுவதாக இருந்தது. அந்த நாடகத்தை சென்னையிலே நடத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். திருச்சி அதில் யார் நடிச்சிருக்காங்கன்னா திருச்சி சவுந்தரராஜன், புலியூர் சரோஜா. அவங்க யாருன்னா நம்ம நடன பயிற்சியாளர் இருந்தவங்க. அவங்களே நாடகத்தில் நடித்து அவங்க வந்தவங்க தான். அதற்கு பிறகு சண்முக சுந்தரம் அப்படிங்கிறவங்க கிருஷ்ணகான சபா அப்படிங்கிற ஒரு சபாவில் வந்து சென்னையில் இந்த நாடகத்தை அரங்கேற்றுவதற்காக முயற்சி செய்கிறார்கள். அப்போ திருச்சி சவுந்தரராஜன் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் திரைப்படங்கள்லையும் நடிச்சுக்கிட்டு இருந்ததுனால எம்ஜிஆரோடு அவருக்கு பழக்கம் ஏற்பட்டதுனால எம்.ஜி.ஆர் கூட இருக்கார். அப்போ அவரை தலைமை தாங்க நாடகத்துக்கு நீங்கள் தலைமை தாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் எனக்கு வீட்டில் என்னுடைய மனைவிக்கு உடல் நலம் சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நான் இப்போ படப்பிடிப்பை ரத்து பண்ணிவிட்டு நான் போய்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டீங்கிறதுனால நான் வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து உட்காந்துட்டு பேசிட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே ரொம்ப போனோம்னா என்னால் உட்காந்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் சொல்லியிருக்காரு. சரி, எம்.ஜி.ஆர் வந்துடுவார் அப்படிங்கிறதுக்காக அந்த நாடகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. எம்ஜிஆரும் அந்த நாடகத்துக்கு வந்து அங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறார். அவர்கள் அந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த நாடகத்தை நடத்தும் போது அதில் நாடகம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் மூணு மூணு நிமிஷம் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன எம்.ஜி.ஆர் மூன்று மணி நேரமாக அந்த நாடகத்தை அப்படியே பார்த்துட்டார். மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சு தூட்டிங்க கேன்சல் பண்ணிட்டு வந்தவர் அங்கே போகாமல் இந்த நாடகத்தை ஒரு மூணு நிமிஷம் சொல்லிவிட்டு தலைமை உரை சொல்லிவிட்டு போயிடுவோமே அப்படின்னு நினச்சி வந்தவர் இந்த நாடகத்தை பார்த்து விட்டு அதிலேயே ரசித்து அந்த வீட்டுக்கு போவதையும் மறந்து அங்கேயே உட்காந்துட்டார். அப்போ அதுக்கு பிறகு எம்.ஜி.ஆர் பேசும்போது சொல்லியிருக்காரு, வா இந்த நாடகத்தை பார்க்கின்ற பொழுது அதிலே வந்த அந்த வசனங்கள் எல்லாம் பாரதிதாசனின் கவிதைகளை படிப்பது போல இருந்தது அந்த உரையாடல்கள். அதனால தான் தமிழ் மீது இயல்பாக எனக்கு உள்ள அளவில்லாத காதலால் தான் மனைவியின் உடல்நிலையையும் மறந்து மூன்று மணி நேரம் பிரமித்து போய் உட்கார்ந்து விட்டேன். யார் அந்த வாலி, ஸ்ரீரங்கத்துக்காரரா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அவர் அப்பா வாலி அங்கே இல்லை, அவருடைய நாடகம்தான் நடக்குது. அப்போ அவர் எப்போ சென்னை வந்தாலும் என்னை வந்து அவரை பார்க்க சொல்லுங்கள், அவருடைய தமிழ் சினிமாவுக்கு தேவைப்படுது அதாவது அப்படின்னு அவர் எம்.ஜி.ஆர் பேசியிருக்காரு. இது வாலி அங்கே நேரடியாக இல்லை. இது தென்றல் திரை அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் அன்றைக்கு எம்.ஜி.ஆர் பேசிய பேச்சு வெளியே வந்திருக்கிறது. அதை பார்த்து விட்டு தான் வாலி சென்னைக்கு போக வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார். ஆனால் அவர்கிட்ட பைசா இல்லை. ரொம்ப சிரமப்பட்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தவர் ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற பொழுது. அதனால் அவர் அங்கே போக முடியல. ஆனால் அந்த வாலி சொல்கிறாரு, அந்த நடிகர் உடனடியாக சென்னை செல்ல என்னிடம் சில்லறை இல்லை, அந்த நடிகர் தான் என் தலையெழுத்தை செவ்வனே மாற்றி எழுத வேண்டும் என்று தெய்வம் தீர்மானித்திருப்பது போல அடியேன் அறிய அறிய முடிந்தது. என்னை க என்னை காணாமலேயே என் மீது காதல் கொண்ட அந்த புகழ் வாய்ந்த நடிகர் தான் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் என்று அங்கே வாலி அதில் எழுதியிருக்கிறார். அந்த அளவிற்கு வாலியினுடைய தமிழ் அங்கே அவரை ஈர்த்திருக்கிறது என்று சொல்லி இந்த நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.